பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, எல்லோருக்கும் கேப்டன் வழியில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினத்தில் பரனூர்ல தளபதி விஜய் அவர்கள், டிவிகே தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்கள் நேற்று போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. அங்கே விமான நிலையம் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த மக்களோட மக்களாக நின்று போராடுன்னு சொல்லி மேலே நின்று போராடி இருக்கிறாரு. ஒரு தலைவன் என்பது மக்களை நேரடியாக சந்திப்பது தான் ஒரு அரசியல் களம். எத்தனையோ சினிமா ஆண்டுகள் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் பல நடிகர்கள் இருந்திருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை போல மக்களை நேரடியாக சந்திச்சது யாரும் கிடையாது. மீடியாவிலையும் சரி, மற்ற எந்த ஒரு செய்தியில பார்த்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போல மக்களை யாரும் சந்திச்சிருக்க மாட்டாங்க. பாண்டையா கூட ஒரு டயத்தில் சொல்லியிருக்கிறாரு. விஜயும் கேப்டனும் ஒன்றா என்று பார்க்கும்போது கேப்டனின் ஒரு கால்வாசி அளவு கூட விஜய் வர முடியாது. ஏன் சொல்றோம்னா, அவரை பொறுத்த வரைக்கும் நடிக்கிறாரு, ரசிகரை பார்க்குறாரு, அவரால் முடிஞ்ச சில விஷயங்களை பண்றாப்புல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி மாநாடுலாம் ஆரம்பிச்சு வெற்றிகரமாக கொண்டாந்தாரு. பொதுவாக மக்களை மக்களோடு மக்களாக சந்திக்கணும், அதுதான் அரசியல். கேப்டன் வந்து அரசியலுக்கு வரணும்னு வரல, காலமா அவரை தள்ளிக்கிட்டு வந்தது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அரசியல்ல இப்போ அறுபது படம் நடிச்சிருக்கிறாரு, அறுபத்தஞ்சு படம். அந்த அறுபத்தஞ்சு படம் நடிச்சிருந்தாலும் எங்கெங்க என்ன பிரச்சனையோ, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, இல்லை இந்த கொரோனா காலத்துல இந்த மாதிரி பிளட்டு நிறைய விஷயங்கள்ல வந்து உதவி பண்ணியிருக்கணும். அந்த உதவி பண்ணதை தான் மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறது. பொதுவாக நாம் ரசிகர் பட்டாளத்தை வச்சு இந்த அரசியல்ல உள்ள வந்துடாம்னு நினைக்கிறது மிகப்பெரிய ஒரு முட்டாத்தனம். அரசியல் வர்றது என்பது மக்களா தேர்ந்தெடுக்கணும். ஆனா இவர் அரசியல் ஒரு அறுபது படம் நடிச்ச பிறகு போதும், இனி நம்ம வரலாம் அப்படின்னு கேப்டன் உயிரோடு இருக்கும்போது கரெக்டா இவர் வரல. கேப்டன் மறைந்த அந்த நாள்ல பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில பொருள் கொடுக்குறாரு, திரும்ப உள்ள வராப்புல. நானும் இந்த மாதிரி அரசியல்ல வந்து மக்களுக்கு சேவை செய்ய போறேன், கூத்தாடி என்று என்ன சொல்லாதீர்கள், ஏன்னா புரட்சி தலைவரே முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க, என்ன ஆக்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்போடு இருக்கிறாரு. அப்படி இருந்த அந்த நாட்டு மக்களை பொறுத்த வரைக்குமே எம்ஜிஆர் அள்ளி கொடுத்தாரு, அதை மக்களுக்கு சொல்லி கொடுத்து அதை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். உடல்நல காரணத்தால் இல்லை என்றால் கேப்டன் விஜயகாந்த் இன்று நாட்டின் முதல்வராக தான் ஆயிருப்பாரு. இவரை பொறுத்த வரைக்கும் இப்ப அங்க போய் போராட்டம்னு சொல்லி மக்களோட மக்களாக நிக்கணும். ஒரு வேலையில நின்று பிரச்சாரம் பண்ணது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் இல்லைன்னு சொல்லி ரசிகர்கள் மற்றும் பலரும் கேட்கறாங்க. இப்ப இருக்கிற இளைய தலைமுறைகளாம் யோசிக்கிற மாட்டாங்க. ரசிகரை பொறுத்த வரைக்கும் வெறித்தனமாக இருப்பாங்க. ஒருத்தர் மக்களுக்கு நல்லது செய்யலையா தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந்த காலத்துல மாதிரி மக்கள் பாமரமா ஒன்றும் கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து என்னென்ன உதவிகள் வேணுமோ ரசிகர் மன்றம் அதுல இருந்து நிறைய பேருக்கு ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா இத்தனை பேர், ஒரு மாசத்துக்கு இவ்வளவு பேருக்கு உதவக்கூடியவர், தான் உழைத்த சம்பளத்தை எல்லாமே மக்களுக்காக செலவிட்ட ஒரு தர்ம புண்ணியவன் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான்.
அரசியல் களம் என்பது ஒரு மக்களை நேரடியா தைரியமா சந்திக்கணும். ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம அங்க போய் ஒரு மைக்கை பிடிச்சிட்டு ஒரு வேன்லையோ நமக்கு பாதுகாப்பாவோ பாடி கார்டாவோ இருக்கக்கூடாது. பாடி கார்டே நம்மளா தான் இருக்கணும். அந்த மாதிரி தைரியமா இறங்கணும். நம்ம ஹைட்டோ வெயிட்டோ ஒல்லியோ உடம்பு கிடையாது. அந்த மக்களோட மக்களை உராசி நிற்கும் போது தான் அவங்களோட வாசனைகள் அவங்களோட இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கார்ல ஏசி கார்லையும் போயிட்டு அங்க போய் நின்று பேட்டியை கொடுத்துட்டு நான் உங்களுக்காண்டி நிற்பேன் உங்களுக்காண்டி பண்ணுவேங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்த நாட்டு மக்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறாங்க, எங்கெங்கேயோ ஒரு ஒரு பிரச்சனைகள், குறிப்பாக ஒரு இடத்துல எடுத்துட்டு போயிட்டு நம்ம அங்க விட மாட்டேங்கிறாங்க, நான் இங்க பேசுறேங்கிற அந்த கருத்தே இருக்கக்கூடாது. இவரை பொறுத்த வரைக்கும் கேப்டன் நினைவு நாள் கேப்டன் விஜயகாந்த் அவரால் தான் ரஜினி மற்ற கமல் எல்லாம் சத்யராஜ் கூட இவரை வச்சு நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சிறு வயசுல இருக்கும்போது அவருக்கு வந்து நான் படமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கேப்டனோட விஜயகாந்த் படத்துல நாலஞ்சு படத்துல சிறு வயதுல இருந்தே நடிச்சுதான் சினிமாவில வந்தாரு. மற்றபடி தோல்வி சந்திச்ச செந்தூர பாண்டி என்ற திரைப்படம் தான் அவர் கடைசி வரைக்கும் கேப்டனோட தம்பின்னு என்றும் சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் பேட்டியில அவர் சொன்னதே கிடையாது. செந்தூர பாண்டி எனக்கு கை கொடுத்தது எங்கள் அண்ணன் இருக்கிறாப்புல, அவரால் இன்னைக்கு முன்னுக்கு வந்தவனு ஏதாவது ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு பாருங்க. இப்பவும் கேப்டனோட ரசிகர் புல்லா சில டயத்துல விஜயை வெறுக்கிறது கிடையாது. என்னன்னா அவர் வெறுக்கிற மாதிரி பண்ணியிருந்தாப்புல. கேப்டன் நினைவு நாளுக்கு விஜய பிரபாகரன் அவங்க போய் அழைப்பு கொடுத்துருக்குறாங்க, வந்திருக்கலாமா? நம்ம அண்ணனுக்கு பொறுத்த வரைக்கும் இறந்த டயத்துல வந்துட்டாப்புல செந்தூர பாண்டி தம்பிங்கிற ஒரு உணர்வு வந்தாரு. ஆனா வந்தாலும் அந்த கேப்டன் நினைவு நாளுக்கு ஒரு ட்விட்டர்ல ஏதோ ஒண்ணு எல்லாம் எங்கெங்கேயோ பதிவெல்லாம் போடுறாப்புல, ஒரு போட்டோ வச்சுக்கிறதாப்புல. அந்த போட்டோ வச்சுட்டு திரும்ப மக்களுக்கு இப்படின்னு சொல்லி நம்ம வெளியில வரணும். நேற்றைய தினத்துல பாருங்க, இப்போ வந்து அரசியல் களத்துல வந்து நமது சத்யராஜ் பொண்ணே சொல்றது அண்ணனோட போட்டோ தான் நம்ம பார்க்க முடியுது, அண்ணன் அரசியல் கணியில மக்கள் பணி நான் செய்யலை அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு போயிட்டு பரனூர்ல மக்கள் கூட்டத்தை பார்த்து ஒரு ரசிகனை பார்க்க எல்லாரும் வருவாங்க. இப்ப கேப்டனோட இடத்துக்கு போனா ரசிகனா பார்ப்பாங்க, அந்த அன்பால பாக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு கேப்டனோட குணத்தாலதான் இத்தனை லட்சம் மக்கள் இப்பவும் இருக்கிறாங்க. ஒரு மனிதன் மறைந்த பிறகு அந்த இடத்துக்கு போறது வந்து பெரும்பாலும் எல்லாரும் போக மாட்டாங்க, போற வழியில போவாங்க. இன்னைக்கு தினம் தினம் சாப்பாடு, தினம் தினம் மக்கள், அவர் செஞ்ச தான தர்ம புண்ணியம் தான் நம்மளை காப்பாத்துங்க மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு பொறுத்த வரைக்கும். சரி, ஒரு ஒருத்தருக்கும் இந்த திரைப்படத்துல வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. சண்முக பாண்டியன் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம். ஏதோ ஒரு படத்துல தம்பி நான் உனக்கு நடிச்சு கொடுக்குறேன், ஏதாவது ஒரு பேட்டி போறது பிரச்சனை கிடையாது. அந்த கோர்ட் திரைப்படத்தை டயத்துல பாத்தீங்கன்னா கேப்டனோட வீட்டுக்கு போனதும் கேப்டன் அந்த படத்துல நடிச்சிருக்காங்க, ஆதரவு வேணும், கேப்டன் ரசிகர் எல்லாருமே போனை பார்த்தாங்க, மாஸ்க் போட்டு காமிச்சதும் ஏமாற்றங்கள் தான் இருந்தது. இப்போ அரசியல் களம் பொறுத்தவரை கேப்டனும் விஜயகாந்தா ஒன்றா என்று நாம் நினைக்கும் போது இருவரும் ஒன்று அல்ல. கேப்டன் விஜயகாந்த் அளவுக்கு இவர் வர முடியாது. ஏன்னா கேப்டன் தைரியமான ஒரு ஆளு, தைரியமாக களத்துல இறங்கக்கூடியவர்.
இவர் அரசியல வந்திருக்கிறாரு, இப்ப இவரை நம்பி நிறைய இருக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த்னு சொல்லி எங்க வேணாலும் அவர் தான் இருக்கிறாரு. அவர் தான் நாளைக்கு கட்சியே ரெண்டு துண்டாக்க போற நிலைமையில இருக்குது. ஏன்னா சூழ்நிலைகள் ஏற்றவாறு அவர் பத்திரிகையில அறிக்கை விடுதாரு, கூட போறாப்புல. இருந்தாலும் நல்ல மனுஷன்தான், கால சூழ்நிலைகள் தன்னை இயக்கி விடும். இது விஜய் அவர்கள் கண்ணுல படும் வரைக்கும் இது பண்ணணும். ஏன்னா அவர் வந்து நேரடியா பார்க்கணும். புஸ்ஸி ஆனந்தே எல்லாத்துக்கும் பண்றது தப்பு கிடையாது. கேப்டனுக்கு துரோகம் பண்ணவங்களே கேப்டன் கூட இருந்தவங்க தான். இத்தனைக்கும் இத்தனை ஆண்டுகள் ரசிகர் மன்றத்திலிருந்து இவ்வளவு தூரத்துக்கு நல்லவன்னு சேர்த்து வச்சவன் எம்எல்ஏ ஆன பிறகு பிரிச்சுக்கிட்டு போன நாதாரிங்கெல்லாம் நிறைய இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்ணால பார்க்க வேண்டும். அதுதான் அரசியல். கேப்டன் விஜயகாந்துக்கு ஈடாக யாரும் வர முடியாது, அதுதான் உண்மை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆண்ட காலங்கள் வந்து அது ஒரு பொற்காலங்கள். அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா மற்ற நடிகர்கள் வந்து அரசியலை விட்டு போனது வேற. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தலைவராகி எதிர்கட்சியாக இருந்தார். எதிர்கட்சியா இருந்து செல்வி ஜெயலலிதா அம்மையார் கலைஞரே எதிர்த்து மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் இருவரும் இருக்கும்போது தைரியமாக களத்தில் இறங்கி போராடிய ஒரு தனி மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பட்டு பட்டுன்னு பேசக்கூடியவர். மக்களுக்கு ஒண்ணுன்னா குரல் கொடுக்கவரே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அந்த மாதிரி ஒரு தைரியம் இவருக்கு இருக்குமா என்று தெரியல. கேப்டன் விஜயகாந்த் அப்படிதான் நெய்வேலியில பிரச்சனை, அந்த மாதிரி எல்லா பிரச்சனையிலையும் கேப்டன் விஜயகாந்த் ஒன்றும் எல்லாரையும் அழைத்துட்டு உள்ள போவாரு. அது மாதிரி இந்த நடிகர்கள் வரணும் அரசியல் அப்படின்னு கிடையாது. பொதுவா இவர் ஃபாலோ பண்ற பார்த்தா யாரும் வர வேண்டாம் அப்படின்னு பொதுவா எடுத்துக்கோங்களேன். த்ரிஷாவோட எதுக்கு போறாங்க? கீர்த்தி சுரேஷ், கீர்த்தி சுரேஷோட தலைப்பொங்கல் கொண்டாட போறாங்க. இதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு வேண்டும் தான். பட் அவங்க கூட நடிக்கிறாங்க, ஓகே இருக்கட்டும். இருந்தாலும் உன்னை வளர்த்தவங்க, உன்னை மேல கொண்டு வந்தாங்க அந்த மக்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உன்னை வளர்த்த வந்த கேப்டன் உன்னை உச்சத்துக்கு கொண்டு போன அந்த நினைவு நாள், இதெல்லாம் கேப்டன் ரசிகர் எதிர்பார்த்து வெறுப்பும் இதுதான் வருது. ஒரு அரசியல் களம் என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு பொது தலைவராக இருந்தா கூட, ஏன் உதயநிதி ஸ்டாலின் எடுத்துக்கோங்க, மற்றபடி அவங்களாம் கட்சி வேறு நட்பு வேறு இருந்தாலும் அன்னைக்கு பார்த்தா நினைவு நாள் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ட்விட்டர்ல பதிவேற்றாரு. மிக அருமை. இந்த மாதிரி நமக்கு எதிரியே இருந்தாலும் துரோகியே இருந்தாலும் ஆனா அந்த பண்போடு அந்த பாசத்தோடு இருக்காங்க தெரியுமா, அதுதான் ஒரு பிணைப்புகள். தளபதி விஜய் அவர்களை வந்து நம்ம குறை சொல்லணும்னு இல்லை, அவர் சினிமாவிலே நடிச்சிருக்கலாம். இந்த மக்களை நம்பி அரசியல் வர்றது வேஸ்ட்டு. மக்களை பொறுத்த வரைக்கும் காலத்துக்கு ஏற்றவர் மாறிக்கிடுவாங்க. ரசிகரை நம்பி நம்ம அரசியல் வர முடியாது. கேப்டனும் விஜயகாந்தும் ஒன் கேப்டன் விஜயகாந்தும் விஜயும் ஒன்றா என்று கம்பேர் பண்ணும்போது விஜய் வேற, கேப்டன் வேற. கேப்டன் பாலிசில விஜய் இறங்க முடியாது. இது தவறான ஒரு கேப்டன் ரசிகர்கள் செந்தூரபாண்டி தம்பியா தான் நினைக்கிறாங்க. ஆனா அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் சில விஷயங்கள் செய்வது கேப்டன் ரசிகர்களுக்கு பிடிப்பதல்ல. என்னைக்குமே நம்ம வளர்த்து விட்டவங்களை மறக்கப்படாது. அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க, ஆனா விஜய் அந்த மாதிரி பண்றது மிகப்பெரிய ஒரு தவறு. ஒரு உச்சத்தில் இருக்கும் நடிகர்கள் கேப்டன் ரசிகர்கள் என்றுமே ஒரு மதிப்பு மரியாதை உள்ளவர்கள். அந்த ஒரு வேறுபாடுல திட்டுவாங்க. இருந்தாலும் ஒரு அரசியல் படம் திறக்க நாம் வாழ்த்துவோம் கேப்டனின் நிலையை.